Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து முடி வந்து நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு தான் நான் வந்து ஒரு எண்ணெய் தயார் பண்ண போகிறேன். இது என்னென்னா கரிசலாங்கண்ணி இலை. இங்கே பாருங்கள், இதோட பூ வந்து இது ரெண்டு கரிசலாங்கண்ணி இருக்குது, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லை, இது வெள்ளை பூ. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது இந்த மாதிரி இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பூவை பார்த்துக்கோங்க. ரெண்டு விதமான இலை இருக்குது, இது செடி இருக்குது. அது நம்ம இந்த இந்த செடி தான் வந்து ரொம்ப நல்லது. இதை நம்ம இந்த இலையை பறிச்சுட்டு கையில் கசக்கணும் கசக்கணும்னா கருப்பு கலரில் வரும். அதனால் நாம் இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். வெறும் இலையை மட்டும்தான் நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்து நம்ம ஒரு கைப்பிடி கழுவி எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து கருவேப்பிலை நல்லா இங்கே பாருங்கள், செடியில் பறித்தது, இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதையும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு கைப்பிடி நல்லா உருவிட்டு நல்லா கழுவி வச்சுக்கணும். ஏன்னா பூச்சி கீச்சி இல்லாமல் எடுத்துக்கிறது. ஏன்னா நம்ம தலையில் தடவுறது அது வந்து பூச்சி இருந்துச்சுன்னா நமக்கு நல்லதில்லை. நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்து காய வச்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம பச்சையாகவும் போடலாம். நான் இதை கழுவி இன்றைக்கே வந்து இப்போ நாளைக்கு செய்ய போகிறேன்னா இன்றைக்கே என்ன பண்ணுவேன், இதில் கழுவி ஒரு பேப்பரில் போட்டு வச்சு. இது வந்து ஆவாரம் பூ இலை, இது ரொம்ப போட வேணாம், கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். சும்மா ஒரு க அரை கைப்பிடி போட்டுக்கிட்டோம்னா போதும். இதையும் நல்லா உருவிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். இப்போது இது வந்து செம்பருத்தி பூவு. செம்பருத்தி பூ வந்து நம்ம சாமிக்கு வைப்போம்ல, அதெல்லாம் கூட நம்ம எடுத்துட்டு கீழே தூக்கி போடாமல் நாம் வந்து இந்த மகரந்த சேர்க்கையை மட்டும் எடுத்துடணும். இந்த மகரந்த சேர்க்கை இருக்குல்ல, இதை நம்ம எடுத்து போட்டுறணும். ஏன்னா இதில் வந்து தேன் வரும், நமக்கு வந்து முடி வந்து வெள்ளையாகும். அதனால் அந்த இலையை மட்டும் நாம் உருவி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த இதழ் இருக்குல்ல, இந்த இதில் மட்டும் தனியாக உருவி நம்ம எடுத்து தனியாக போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடச்சிச்சினாலும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து இவ்வளோ கிடைக்காது, நமக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதனால் இதோட இலையை மட்டும் நான் பறித்து, இலை இல்லை சாரி, இதோட இதழ் மட்டும் இதழை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மகரந்த சேர்க்கை இருக்குது பாருங்கள், இது நீங்கள் போடாதீங்க. இது போட்டிங்கன்னா இது உள்ளார தேன் இருக்கும், அதனால் முடி வந்து வெள்ளையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம அந்த இதழை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு நம்ம போடணும். இப்போ பாருங்கள், இந்த மகரந்த சேர்க்கை இருக்குல்ல, இதை வந்து நான் எடுத்து தூக்கி போட்டுறேன். இந்த இலையை மட்டும் தனியாக இந்த மாதிரி இந்த இதழ் இருக்குல்ல, இதை மட்டும் நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு அரை கிலோ நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து மில்லில் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா பியூர் தேங்காய் எண்ணெய். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு லிட்ரு நான் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு லிட்ரு எண்ணெய்க்கு நாம் வந்து கருஞ்சீரகம் பாருங்கள், கருஞ்சீரகம் இருக்குல்ல, இந்த மாதிரி கருஞ்சீரகம் வந்து நம்ம வாங்கிக்கணும். இது ஒரு நூறு கிராம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது. கருஞ்சீரகம் வந்து முடியை வந்து நல்லா கருப்பாக்கும். இது பார்க்குறதுக்கே கருப்பாக தானே இருக்குது. இதை நம்ம லைட்டாக வறுத்துட்டு, வறுக்க வேணாம், நம்ம அந்த எண்ணெயில் போட்டு நம்ம காய்ச்சிறப்ப அந்த எண்ணெயில் போடணும். இது இது வந்து ஒரு கிலோவுக்கு நீங்கள் நூறு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இது நாட்டு மருந்து கடையில் விற்கிது. மற்ற கடைகள்லாம் இருக்காது. முக்கால்வாசி நாட்டு மருந்து கடைகளை சுத்தமானது விற்கும். இது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நூறு கிராம், ஒரு கிலோ எண்ணெய் காய்ச்சினிங்கன்னா ஒரு நூறு கிராம் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கருஞ்சீரகம் இருக்குல்ல, இது வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். சும்மா ரொம்ப நைஸாக வேணாம், சும்மா ஒரு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கணும். அது இல்லாமல் இப்போ இதில் வந்து மருதாணி இலை, கருவேப்பிலை, செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி இலை எல்லாம் இதை வந்து நல்லா கழுவி நல்லா இங்கே பாருங்கள், ஒரு பேப்பரில் போட்டு காய வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஆயில் தயார் பண்ணிடலாம். இப்போது நான் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கிறதுனால தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இப்போது இந்த எண்ணெயில் வந்து நான் இந்த கருஞ்சீரகத்தை போடுறேன். இப்போது இந்த எண்ணெயில் இந்த கருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு தான் செய்யணும். நம்ம எல்லா எண்ணெயும் ஊற்றிட வேணாம். ஒரு அரை லிட்ரு எண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். அப்புறம் நம்ம வந்து வேணுங்கிறப்ப நல்லா கொஞ்சம் இந்த ஈரப்பதம்லாம் இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, இங்கே பாருங்கள், இந்த இலையெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன் நான் மிக்சியில் போட்டு. இதை போடுறப்ப நமக்கு வந்து என்ன ஆகும்னா படபடன்னு வெடிக்கும். அதனால் வந்து நம்ம அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டாக போகும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாதி மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெயை நம்ம இதில் ஊற்றிடலாம். சிம்மிலே வச்சு செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கருகாமல் வரும். நல்லா இது கொஞ்சம் வறுபடட்டும். பாருங்கள், கலர் எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சி. ஒயிட்டாக இருந்த எண்ணெய் வந்து பிளாக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ தான் போட்ட உடனேயே அந்த கருஞ்சீரகத்துக்கு வந்து அவ்வளோ நல்லது. கருஞ்சீரகம் நம்ம தலையில் தேய்க்கிறது.
ஏன்னா கெமிக்கல் இல்லாமல் நாம் வந்து பண்ணுறோம். டையெல்லாம் வந்து முக்கால்வாசி நிறைய கெமிக்கல்ஸில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் சிலவங்களுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்துடுது. அதனால தான் நம்ம வந்து இயற்கையாக இந்த மாதிரி ஹேர் ட்ரை தயார் பண்ணலான்னு நான் தயார் பண்ணுறேன்.
இது பண்ணணும் நல்லா.
இப்போது நம்ம வந்து அந்த கருஞ்சீரகம் போட்டாச்சுல, இது நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது இந்த இலையும் நான் வந்து எடுத்து போடுறேன். அரைச்சி வச்ச இலை இருக்குல்ல, இதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு லிட்ரு எண்ணெயும் நான் ஊற்றிட்டேன். இதில் மொத்தமும் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஆஃப் லிட்டர் தான் ஊற்றிருந்தேன். இப்போ இன்னமும் ஒரு ஆஃப் லிட்டர் வந்து நான் ஊற்றிட்டேன். இது நல்லா வேகணும். அந்த இலையெல்லாம் நல்லா வெந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நாம் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். சிம்மிலேயே வச்சு செய்யுங்க, ஹையில் வேண்டாம். சிம்மிலேயே நல்லா வேகணும். அப்போ தான் வந்து அந்த சாரெல்லாம் இதில் இறங்கணும். இறங்குனதான் அது அப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வேகணும். நம்ம வந்து ஹேர் டை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இயற்கையாக நான் வந்து இந்த மாதிரி வந்து இலைகள்லாம் போட்டு தயார் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே ஹெர்பல், நல்லா ரொம்ப நல்லது. நம்ம வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான், சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நிறமுடி இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நிறையா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து இளநரை அதிகமாக வந்துட்டுருக்கு. அவங்களாம் இந்த மாதிரி சாதாரணமாக நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி ஆயில் வந்து செம்பருத்தியெல்லாம் ரொம்ப நல்லது. குளிர்ச்சி, மருதாணி, கரிசலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி வந்து நல்லா கலர் கொடுக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் நாங்கள் இருக்கிறப்ப எங்கள் அம்மாலாம் வந்து இந்த அப்போல்லாம் வந்து மருதாணிலாம் அவங்களுக்கு தெரியாது, அப்போ தெரியும், இருந்தாலும் அது அவங்களுக்கு என்னென்ன போடணுங்கிறதுலாம் தெரியாது. வெறும் இந்த கரிசலாங்கண்ணி இலையை தான் போட்டு எங்களுக்கெலாம் வந்து எண்ணெய் தயார் பண்ணி நல்லா தலைக்கெல்லாம் தேய்ச்சி விடுவாங்க. நல்லா முடி ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும் எங்களுக்கு. அவ்வளோ முடி இருந்துச்சு. இப்போல்லாம் நம்ம யாருமே அதை ரொம்ப கேர் பண்ணிக்கிறது இல்லை. அதுவும் ஒர்க்கு வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒன்று தடவிக்கிட்டு எப்படியோ போயிடுறாங்க. அது குழந்தைங்கள்லாம் படிக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து இப்போ ரொம்ப ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறதே இல்லை. முக்கால்வாசி ஷாம்பு யூஸ் பண்ணுறாங்க. ஷாம்புவை விட நம்ம சீயக்காய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஹேர் வந்து எப்போதுமே நம்ம கெமிக்கலை விட இயற்கையான பொருளே நம்ம யூஸ் பண்ணலாம், அது ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து ஹேர் ட்ரை கூட வந்து இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஹேர் டையாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆயிலை நம்ம தடவுனோம்னாவே நமக்கு வந்து ஹேர் வந்து கொஞ்சம் இந்த ஒயிட் ஹேர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பிளாக் ஆகும். அதனால தான் நான் வந்து இந்த ஆயில் தயார் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி இலைகள்லாம் கொஞ்சம் சேகரித்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு ஆறு மாதத்துக்கு அது அப்படியே கிடக்கும். உங்களுக்கு இது கெட்டு போகாது. ஆயிலுங்கிறதுனால கெட்டு போகாது. நாம் ஒன்றும் ஊறுகாய் பண்ணலை, தலைக்கு ஆயில் தானே பண்ணுறோம். ஊறுகாய்னாச்சு சிலவங்களுக்கு கெட்டு போயிடுமாங்க. இது ஆயிலுங்கிறதுனால நல்லா வெந்துருச்சுன்னா இந்த கீரையெல்லாம் நல்லா நம்ம போட்டிருக்கிற அந்த இலையெல்லாம் நல்லா வேகணும். இங்கே பாருங்கள், நல்லா அந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து நல்லா பிளாக் கலராக வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு. தேங்காய் எண்ணெய் வந்து ஒயிட் கலரில் இருந்துச்சு, இப்போ நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம டை மாதிரி அடிக்காமல் இந்த மாதிரி ஆயிலே நம்ம அப்ளை பண்ணோம்னாவே இந்த இளநரையெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு துணியில் நல்லா வடிகட்டி நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நம்ம வந்து டெய்லி தடவிக்கலாம், தலையில் தடவிக்கலாம். ஏன்னா நம்ம ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணியிருக்கிறோம் வேறு. சூடு பண்ணதுனால குளிர்ச்சி ரொம்ப குளிர்ச்சி இருக்காது உங்களுக்கு. ரொம்ப நல்லது இது. ஹேர் வந்து நல்லா பிளாக் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஜாரில் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள் இந்த எண்ணெய். இது வந்து கருஞ்சீரகம் போட்டது. இது வந்து கருஞ்சீரகம் போடாத எண்ணெய் வந் எண்ணெய் இது. இதில் வந்து நான் கருஞ்சீரகம் போடலை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது கலர் பாருங்கள், பிளாக் கலராக இருக்குது. இது செம்பருத்தி, மருதாணி, கீழே வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கிறேன். இது ஊறுச்சுன்னா நல்லது. இதில் வந்து செம்பருத்தி, மருதாணி, கருவேப்பிலை மட்டும்தான் போட்டு நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து சாதாரணமாக வந்து நிறை இல்லாதவங்க வந்து நாம் இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். முடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். அதனால் வந்து நான் இதை தனியாக காய்ச்சி வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து நிறை இருக்கிறவங்க போடுறதுக்காக தனியாக கருஞ்சீரகம் போட்டு காய்ச்சி வச்சுருக்கிறேன். ஆனால் போட்ட உடனே கருப்பாயிடும்னு நினைக்கக்கூடாது. அது நம்ம போட போட தான் அந்த ஹேர் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.